வணக்கம். இன்னைக்கு நாம மைண்ட் வேலி நிறுவனர் விஷன் லக்கியானி அப்புறம் Jay Shetty இவங்க உரையாடல்ல இருந்து சில முக்கியமான விஷயங்களை ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இதுல முக்கியமா தியானம் பத்தி பேசுறாங்க. ஆனா அது சும்மா கண்ணை மூடி உட்கார்றத மட்டும் இல்ல.
கரெக்ட். வாழ்க்கைய ம், எப்படி சொல்றது, உண்மையாவே மேம்படுத்துற ஒரு செயல்முறைங்கிறது தான் உங்களோட பார்வை.
நம்ம விஷனோட அனுபவத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். அவருக்கு பதினாலு வயசுல ரொம்ப வருஷமா இருந்த ஒரு தோல் பிரச்சனையை வந்து
ஆமா, நான் படிச்சேன்.
சில்வா தியான முறைன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது மனசுலயே காட்சிகளை உருவாக்கி அதை வச்சு குணப்படுத்திருக்காரு.
அப்படியா? அதுக்கப்புறம் தான் அவருக்கு தியானத்தோட சக்தி மேல ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்கு.
நிச்சயமா, அது வெறும் ஆரம்பம்தான்.
சரி, அப்போ தியானத்தை அவர் எப்படி பாக்குறாரு? நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு வகையா பிரிக்கிறாரா?
ஆமா, ஒண்ணு வந்து குறிப்பிட்ட பிரச்சனைகளை தீர்க்க உதவுற ஒரு பவர் டூல் மாதிரி சக்தி வாய்ந்த கருவி. அந்த சில்வா முறை அதுக்கு ஒரு உதாரணம்.
ஓகே, இன்னொன்னு?
இன்னொன்னு வந்து தினமும் நம்மள ஒரு நல்ல மனநிலையில வச்சுக்க உதவுற ஒரு காஃபி மேக்கர் மாதிரி ஒரு தினசரி பழக்கம்.
அதுதான் அவரோட அந்த ஆறு கட்ட தியான முறையா?
அதேதான். அதை பத்தி தான் நாம இப்ப கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். சரி, அந்த ஆறு கட்டத்துக்குள்ள போலாமா?
போலாம். முதல் கட்டம் என்ன?
முதல் கட்டம் வந்து கருணை, கம்பேஷன். இது மத்தவங்க மேல மட்டும் இல்ல, நம்ம மேலயும் நாம காட்ட வேண்டிய கருணை.
ம் நமக்காகவும் கருணையா?
ஆமா, அறிவியல் கூட சொல்லுது, கருணை உணர்வு நம்ம இதய துடிப்பை சீராக்குது, ஆரோக்கியத்தை கூட்டுதுன்னு.
விஷன் சொன்ன ஒரு உதாரணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அந்த ரெஸ்டாரண்ட் சம்பவம்.
ஆமா, சொல்லுங்க.
தொற்று நோய்க்கு அப்புறம் ஒரு ஹோட்டல்ல சர்வீஸ் ரொம்ப லேட்டு, காஃபி கூட ஆறி போயிருந்ததாம்.
ஓ,
ஆனா அவர் கோபப்படாம அந்த வேலை செய்யறவரோட நிலைமையை யோசிச்சு ஐம்பது பர்சன்ட் டிப்ஸ் கொடுத்தாராம்.
பாத்தீங்களா, கருணைங்கிறது எப்படி நம்ம பார்வையையே மாத்துது, உலகத்தையே வேற மாதிரி காட்டுது.
உண்மைதான். சரி, கருணைக்கு அடுத்தது?
ரெண்டாவது கட்டம் நன்றி உணர்வு, கிராட்டிடியூட். உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற நல்ல விஷயங்களுக்காக நன்றி சொல்றது.
இது நம்ம மனநிலைய உடனடியா மாத்தும் இல்லையா?
நிச்சயமா. போன காலத்துல கிடைச்ச நல்லது, இப்போ இருக்கிற சந்தோஷம், இதெல்லாம் நினைச்சு பார்க்கறது மூளைய ஒரு மாதிரி பாசிட்டிவா மாத்தும்.
ம் கருணை, நன்றி. இதுக்கு அடுத்து வர்றது கொஞ்சம் சவாலானதா இருக்குமே.
ஆமா, மூணாவது கட்டம் மன்னிப்பு, ஃபர்கிவ்னஸ்.
இதுல நம்மள நாமே மன்னிக்கிறதும் அடங்குமா?
கண்டிப்பா. போன காலத்து தப்புக்காக உங்களை நீங்களே மன்னிக்கணும். அதே மாதிரி உங்களை காயப்படுத்தினவங்களையும் மன்னிக்கணும்.
இது ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்கும்ல.
கரெக்ட். விஷன் சொல்ற மாதிரி மன்னிக்காம இருக்கிறது நாமளே விஷத்தை குடிச்சிட்டு மத்தவங்க சாகணும்னு நினைக்கிற மாதிரி.
இது மன அழுத்தத்தை குறைக்கும்னு சொல்றாங்க.
ஆமா, அதோட ஆழ்ந்த தியான நிலையில வர ஆல்ஃபா அலைகள், அதாவது மூளை ரொம்ப அமைதியா ரெண்டு பக்கமும் இணக்கமா வேலை செய்யற நிலை, அதுக்கு இது உதவுமா?
குற்ற உணர்வு, கோபம் இதிலிருந்து வெளியே வர இது ரொம்ப முக்கியம். சரி, மன்னிப்புக்கு அப்புறம்
நாலாவது கட்டம், எதிர்காலத்துக்கான பார்வை, விஷன் ஃபார் the future.
இது சும்மா கனவு காண்றது இல்லையா?
இல்ல, உங்களுக்கு என்ன வேணும், அது ஏன் வேணும்னு ரொம்ப தெளிவா கற்பனை பண்றது. புத்தர், இயேசு மாதிரி பெரிய தலைவர்களுக்கு கூட ஒரு விஷன் இருந்துச்சுன்னு விஷன் சொல்றாரு.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, என்ன வேணும், ஏன் வேணுங்கிறதுல கவனமா இருங்க. ஆனா அது எப்படி, எப்போ, யார் மூலமா நடக்கணுங்கிறத பிரபஞ்சத்துக்கு விட்டுருங்கங்கிறாரு.
ஓ, அதாவது விளைவுல கவனம் செலுத்துங்க, வழிய பத்தி கவலைப்படாதீங்கன்னு சொல்றாரா?
கிட்டத்தட்ட அப்படிதான். ஒரு குறிப்பிட்ட வேலையை விட நீங்க விரும்புற வாழ்க்கை தரம், அந்த உணர்வு, அந்த சுதந்திரம், அத மனசுல கொண்டு வர்றது முக்கியம்.
இது சம்பந்தமா பிளிஸ்பிளின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு.
ஆமா, அது ஒரு சுவாரஸ்யமான கருத்து. பிளிஸ், அதாவது ஆனந்தம், அது டிசிப்ளின், அதாவது ஒழுக்கத்தோட வளர்க்கறது.
சோகத்தையோ கஷ்டத்தையோ மறுக்காம, ஆனா நல்ல உணர்ச்சிகளை வளர்க்கறதுல உறுதியா இருக்கிறது.
கரெக்ட். கருணை, நன்றி, அன்பு, இதையெல்லாம் ஒரு தினசரி பயிற்சியாவே பண்றது.
சரி, நாலு கட்டம் பார்த்துட்டோம். அஞ்சாவது?
அஞ்சாவது கட்டம், சரியான நாள், பெர்ஃபெக்ட் டே. நாளை நாள் எப்படி இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்களோ அத மனசுல பாக்கறது.
இது அன்னைக்கு நாளுக்கான ஒரு நோக்கத்தை உருவாக்குது.
மிக சரியா சொன்னீங்க. இது அந்த நாளை பாசிட்டிவா ஆரம்பிக்க உதவும்.
அருமை. கடைசி கட்டம், ஆறாவது.
ஆறாவது கட்டம், ஆசிர்வாதம், த பிளெஸ்ஸிங். நீங்க உருவாக்கின அந்த எதிர்கால பார்வைக்கும் நோக்கங்களுக்கும் ஒரு உயர்ந்த சக்தியோட ஆதரவை கேட்கறது.
அது கடவுளா இருக்கலாம், பிரபஞ்சமா இருக்கலாம், இல்ல நம்ம ஆழ்மனசா கூட இருக்கலாம்.
ஆமா, இந்த ஆறு கட்டங்களும் ஒன்னோடு ஒன்னு சேரும்போது அது நம்ம மனநிலையை மட்டும் இல்ல, வாழ்க்கைய மாத்துதுன்னு விஷன் நம்புறார்.
அப்போ மொத்தத்துல தியானம் பண்றதுல நாம எவ்ளோ நல்லா பண்றோங்கிறத விட,
ஆமா, அதை விட அந்த தியானத்தால நம்ம வாழ்க்கையில நாம எவ்வளவு சிறப்பா வாழ்றோங்கிறது தான் முக்கியம். இது வெறும் பயிற்சி இல்ல, வாழ்க்கையை செதுக்கிற கருவிகள்.
ஆக விஷன் லக்கியானியோட இந்த பார்வைப்படி தியானம்ங்கிறது வெறும் மன அழுத்தத்தை குறைக்கிற ஒரு டெக்னிக் மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல. அது கருணை, நன்றி, மன்னிப்பு, எதிர்கால பார்வை, தினசரி நோக்கம், அப்புறம் ஆசீர்வாதம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழ உதவுற ஒரு ப்ராசஸ், ஒரு செயல்முறை.
ரொம்ப ஆழமான கருத்துக்கள்.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. விஷன் கேக்குறாரு, உங்க உண்மையான ஆர்வம், உங்க விதி எதுன்னு நினைக்கிறீங்க?
ம்.
ஒருவேளை உங்களுக்கு அதுல இருந்து காசே வராட்டினா கூட நீங்க எதை செய்யும் போது ரொம்ப சந்தோஷமா நிறைவா உணர்றீங்களோ அதுவா இருக்கலாம்.
அப்படி எந்த செயல்பாடு உங்களை முழுமையா உணர வைக்குது? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.
அடுத்த ஆழமான பார்வையில சந்திப்போம்.